ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க ஐயனார் துணையில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். பல்லவன், நிலா, சேரன் மூணு பேருமே ரொம்பவே ஹாப்பியாக கிச்சனில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சோழன் ஹாலில் இருக்கிறாங்க. பாண்டியனுக்கு எப்படி கோவம் வரும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அதே கோவத்தோட அங்கேருந்து வந்து அதே வேகத்தோட சோழனோட சட்டையை பிடிச்சி, ஏன்டா இப்படி பண்ணுன, நீ ஏன் டிவோர்ஸ் கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சேரன், பல்லவன், அப்புறம் நிலா மூணு பேருக்குமே ரொம்ப ஷாக், இவங்களுக்கு எப்படி தெரியும்னு. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, இன்னைக்கு அந்த வக்கீல் வந்து வண்டியை விட வந்தார், இல்லைனா எனக்கு இந்த விஷயம் தெரியாமையே போயிருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன தான் நினைக்கிறீங்க? ஆனால் பாண்டியன் நிலாவை ஒரு வார்த்தை கேட்கவே இல்லை. அவங்க சோழனை தான் கேட்குறாங்க. நீ தாண்டா பொய்யா சொல்லியிருப்ப, அதனால தான் அண்ணி டிவோர்ஸ் கேட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு, நீ சொன்ன பொய்யால் தான் நம்ம வீடும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சோழனை ரொம்பவே திட்டுறாங்க. அதுக்கப்புறம் சோழனை அடிச்சே கேட்குறாங்க, ஏண்டா என்னடா ஆச்சு, அதோட பதிலையா சொல்லுங்கள், எதுக்காக ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க, சோழன் டிவோர்ஸ் கேட்கவே இல்லை, நான் தான் கேட்டேன், இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கும் சரி பல்லவனுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே செம ஷாக். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அண்ணி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துலையும் நிலாவை நம்ம வீட்டு பொண்ணாவும் ரொம்பவே பாசமாக நினச்சி மரியாதையோடு நினச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க இப்படி டிவோர்ஸ் கேட்பாங்கன்னு இவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக பாண்டியன் யோசிக்கிறாங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சோழன்ட்ட கேட்குறாங்க, சரிடா இது எல்லாமே உங்கள் இஷ்டமாகவே இருக்கட்டும், ஆனால் அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்குல்ல, அந்த காரணத்தை மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுலேருந்து பல்லவனோட ஃபேஸ் சுத்தமாக சரியில்லை. பார்த்தா அவங்க ரொம்பவே அழுவுற மாதிரி நிற்கிறாங்க. ஏன், எதுக்காக அண்ணி டிவோர்ஸ், எங்கள் வீடு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி அழவே செய்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் தான் கொஞ்சம் பொறுமையாக காரணத்தை கேட்ட உடனே சேரன்ட்ட சொல்கிறாங்க, அண்ணே நீங்களும் ஏதோ என்கிட்ட மறைச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஏன்னா சோழன் அவங்க கூட தூங்க விட மாட்டேங்கிங்க, அதே மாதிரி சோழனும் அன்னைக்கு இவங்களும் ஏதோ ஒரு பேக் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் என்ன விஷயம்னு வந்து கேட்டப்போ என்னமோ நீ சொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் மறைச்சிட்ட, இவங்களும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டாங்க, அதனால் நீ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற, அது மட்டும் எங்களுக்கு தெரியும். ஏன் இப்போ கூட டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன், பல்லவன் எந்தளவுக்கு அழுது இப்போ பாரு எவ்வளோ ரியாக்ஷன் கொடுக்குறான்னு, ஆனால் இதில் நீ கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே இல்லை, உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் வரல, ஆல்ரெடி இது எல்லாமே உனக்கு தெரியுங்கிற மாதிரியே தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. அதனால் இப்போ இந்த வீட்டில் என்ன நடக்குன்னு எனக்கு இப்போ தெரியணும். அதனால் எல்லாத்தையுமே இப்போ எல்லாருமே சொல்லணும் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை நான் தான் டிவோர்ஸ் கேட்டேன், சோழன் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் இப்போ சொல்ல போகிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லி சேரனை பார்த்து சொல்கிறாங்க. சேரன் சொல்கிறாங்க, நீ இருமா நான் பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் இப்போ எல்லார்கிட்டேயுமே ஒரு உண்மையை சொல்ல போகிறாங்க. அதாவது நமக்கு ஏற்கனவே இந்த உண்மை எல்லாமே தெரியும், இப்போது பல்லவனுக்கும் பாண்டியன்கிட்டையும் இதை சொல்ல போகிறாங்க. சேரன் சொல்கிறாங்க, இல்லை பாண்டியா, நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இவங்க ஒரு நாள் திருவண்ணாமலைக்கு போனாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அப்போந்தான் நம்ம ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனால் அது நிலாவுக்கும் தெரியாது, சோழனுக்கும் தெரியாது. நம்ம சர்ப்ரைஸாக தான் பண்ணியிருந்தோம். அவங்க அங்கேருந்து வந்த உடனேயே இவங்க ரெண்டு பேருமே கிளம்ப சொல்லியிருந்தேன் ரிசப்ஷனுக்கு. ஆனால் நிலா கிளம்பவே இல்லை. நிலா ஏன் கிளம்பலை அப்படின்னா அவளுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமே இல்லை. இது ஒரு கட்டாய கல்யாணம்னு சொல்கிறத விட ஒரு சுச்சுவேஷனால் நடந்த கல்யாணம். இந்த மாதிரி அவங்க அப்பா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாங்க பாண்டியன் கிட்டேயும் பல்லவன் கிட்டேயும். இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச உடனே பாண்டியன் வந்து ஒரு அதிர்ச்சியிலையும் ஒரு ஷாக்கான நியூஸ் கேட்டதுலேயும் தான் இருக்காங்களே தவிர ரொம்ப ரியாக்ட் பண்ணல. ஆனால் நம்ம பல்லவன் ரொம்பவே அழுது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க ஃபேஸை பார்க்கக்கூட முடியலை, அந்தளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நிலா கையெடுத்து கும்பிட்டு பாண்டியன் கிட்டேயும் பல்லவன் கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, முழுக்க முழுக்க இது என்னோட சுயநலமும் என்னோட ஒரு தப்பும் தான். இதுக்கும் சோழனுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. இப்போ டிவோர்ஸ் கேட்டது கூட அவங்களுக்கு இன்னொரு லைஃப் வேணும், அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினச்சி தான் நான் கேட்டதே. இது எல்லாத்தையுமே சேரனோட அப்பாவும் வெளியிலேருந்து கேட்டிருப்பாங்க. எல்லோருமே ஒரு அதிர்ச்சியான இதில் இருக்கும்போது இந்த எபிசோட் இதோட முடியுது. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.